அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு 16 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக 15 தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம். யாராவது பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் வந்து வைக்கிறேன். ப்ளஸ் டெலகிராம் லிங்க்கும் வந்து வைக்கிறேன். கொஸ்டின் எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் கொஸ்டின் போட்டு பார்த்துக்கலாம். சரியா? ஓகே, இந்த டெஸ்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு போயிருங்க. ஓகேவா? சரி, நம்ம வந்து மாதிரி தேர்வுகள் வந்து போகலாம். முதல் கேள்வி, கரிசலாங்கண்ணி எனும் மூலிகையை குறிக்காத பெயர் என்ன? கரிசலாங்கண்ணி அப்படிங்கிற மூலிகையை குறிக்காத பெயர் என்னன்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்டால் சிங்கவள்ளி அப்படிங்கிறது. இதில் கரிசாலை, கையாந்தகரை, தேகராசம் அப்படிங்கிறது மூணுமே கரிசலாங்கண்ணியை குறிக்கும். குறிக்காத பெயர் என்ன அப்படின்னா சிங்கவள்ளி. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறளில் பயின்று வரும் பொருள்கோள் என்ன? ஆக்சுவலாக பொருள்கோளும் அணியும் கிட்டத்தட்ட சேமாக வந்து வரும்பா. ஓகேவா? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இது அணியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிரல் நிறை அணி வந்து வரும். ஸோ சேம் தான் நிரல் நிறை பொருள்கோள். சரியா? இங்கே அன்புக்கு பண்பு, அரணுக்கு பயன் அப்படிங்கிறது அப்படி வந்து குறிப்பாங்க. சரியா? கேண்மை இச்சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? கேண்மைன்னா என்ன? கேண்மைன்னா நட்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். நட்புக்கு எதிர்ச்சொல் என்ன? பகைமை. ஸோ பகை. பாலை நிலத்திற்குரிய பறவைகள் எவை? பாலை நிலத்திற்குரிய பறவைகள் எவை அப்படின்னா புறாவும் பருந்தும். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வைய திறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இதில் அமைந்து வரும் மோனை என்னன்னு கேட்குறாங்க. மோனை வகை என்னன்னு கேட்குறாங்க. பார்க்கலாமா? இது ஒரு சீர், இது ஒரு சீர், இது ஒரு சீர், இது ஒரு சீர். முதல் எழுத்து ஒன்று போல வருது மோனை. சரியா? இதில் வந்து சீர் மோனை தான் கேட்குறாங்க, அடிமோனை இல்லை. ஓகேவா? ஓகே, தூ இருக்குது, இங்கே இருக்கா? இல்லை. இங்கே தூ இருக்குது, இங்கே இருக்கா? இல்லை. அப்போ ஒன்றாவதும் மூணாவது வருது. 1 3 என்ன வரும்? 1 2 அப்படிங்கிறது இணை மோனை, 1 3 அப்படிங்கிறது பொழிப்பு மோனை. சரியா? மோனை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். இதில் அமைந்து வரும் தொடை நயம் என்ன? பாருங்க, இதில் வந்து என்ன தொடை நயம் வந்து இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ஃபஸ்ட்டு அடி முரண் தொடை இருக்கான்னு பார்க்கலாமா? இங்கே இன்பம் இருக்குது, அது கீழே வந்து துன்பம் இருக்குது. இன்பமும் துன்பமும் முரண் தான், ஒன்று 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 கொண்டு எதிர்த்துலாம் வரும். ஸோ அடி முரண் தொடை தான் இதில் வந்து வந்திருக்குது. சரியா? ஓகே. அரியவற்றுள் இச்சொல்லை அசை பிரித்து சரியான விடை எழுதுக. அசை பிரிக்கிறது. சரியா? அரியவற்றுள் அப்படிங்கிற வார்த்தை அசை பிரிக்கிறது என்னன்னு தெரியணும் முதல்ல. என்ன அப்படின்னு கேட்டால் நேர் அசை, நிறை அசை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வந்து இருக்குப்பா. சரியா? எப்படி அசை பிரிக்கணும் அப்படின்னு கேட்டால், இப்போ குறில் ஒரு குறில் அப்படின்னு சொல்லுவாங்க. குறில் எழுத்து தனியாக வந்துச்சு அப்படின்னா அது வந்து நேர் அசை. குறில் கூட புள்ளி வச்ச எழுத்து, அதாவது ஒற்று வந்துச்சு அப்படின்னா, ஒரு குறில் ஒற்று, குறில் ஒற்று வந்துச்சு அப்படின்னா அது நேரசை.
நெடில் தனித்து வருது அப்படின்னா நேரசை. நெடில் கூட ஒற்று சேர்ந்து வருது அப்படின்னா நேரசை. சரியா? ஒன்றும் இல்லைப்பா, குறிலும் நெடிலும் தனித்து வந்தால் அது வந்து நேரசை. குறில் கூட நெடில் கூட ஒரு ஒற்று புள்ளி வச்சு எழுத்து வந்தால் அதுக்கு பேர் நேரசை. அப்போ நிறையசைனா என்ன சார்? இரு குறில், ரெண்டு குறில் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து வர்றது. அடுத்த இரு குறில் ஒற்று, ஒற்றுன்னா ரெண்டு குறில் இருக்கும், ரெண்டு குறில் எழுத்து பக்கத்தில் ஒரு மெய்யெழுத்து ஒற்று எழுத்து வந்து இருக்கும். அப்படி வந்தால் நிறையசை. அடுத்து குறிலும் நெடிலும் சேர்ந்து இருக்கிறது, அதுக்கு பேர் நிறையசை. குறில் நெடில் ஒற்று, அதுக்கு பேர் நிறையசை. சரியா? பார்க்கலாமா? இப்போ இதை வந்து பிரிக்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து பாரு, ஆ அப்படிங்கிறது குறில் எழுத்து. சார் ஒரு குறில் வருது, அப்போ வந்து நேர் தானே வரும். அடுத்த எழுத்தையும் பார்க்கணும். அடுத்த எழுத்து என்னது? ரீ வந்து வருது. ரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குறில். ஓகேவா? ஸோ ரெண்டு குறில் வந்து வந்துருச்சு. அடுத்து வந்து மூணாவதாக யா வருது, அது மூன்று குறில் நம்மளுக்குலாம் கிடையாது. அப்போ இரு குறில் அப்படிங்கிறது இங்கே ஒரு கோடு வந்து போட்டுடலாம். அரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் இரு குறில் அப்படிங்கிறது என்னது? நான் என்ன சொல்லியிருக்கேன்? நிறைன்னு சொல்லியிருக்கேன்னா ஸோ நிறை. அடுத்து வந்து பாருங்கள், யா வா வருது, இதுவும் என்னது அப்படின்னு கேட்டால் இரு குறில் தான். அதுக்கப்புறம் அடுத்து வந்து பாருங்களேன், யா வாக்கு அப்புறம் இரு வருதா? ஒற்று வருது. அப்போ இரு குறில் ஒற்று, இரு குறில் ஒற்று என்னது? நிறையசை. அப்போ நிறை நிறை இன்னொன்று நிறை. அடுத்து ரு இல்லு குறில். அடுத்து வந்து பார்த்தா அப்படின்னா ஒரு ஒற்று வந்திருக்கு. குறில் ஒற்று வந்துச்சுன்னா என்னது? நேரசை. அப்போ நிறை நிறை நேர் அப்படிங்கிறது ஆன்சர். சரியா? நிறை நிறை நேர் அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்து சொல்லுக்கு முதலில் மட்டுமே வரும் ஔகாரம் எத்தனை மாத்திரை அளவினதாய் குறைந்து ஒலிக்கும்? ஔகாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஔ அப்படிங்கிறது முதல்ல என்ன எழுத்து? நெடில் எழுத்து. சரியா? நெடிலுக்குள்ள மாத்திரை எவ்வளவு? ரெண்டு மாத்திரைப்பா. சரியா? ஆனால் இந்த ஔகாரம் கேட்குறது வந்து எப்பயுமே சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும். சொல்லுக்கு நடுவுலையோ சொல்லுக்கு இறுதியிலையோ ஔகாரம் வராது. சொல்லுக்கு முதல்ல வந்துச்சு அப்படின்னா அந்த ஔகாரத்துக்கு எவ்வளோ மாத்திரையாக வந்து குறைந்து ஒலிக்கும் அப்படின்னா ஒன்றரை, ஒரு அரை மாத்திரை குறைந்து ஒலிக்கும். ஒன்றரை மாத்திரையாக வந்து குறைந்து ஒலிக்கும். ரெண்டு மாத்திரையிலேருந்து ஒன்றரை மாத்திரையாக வந்து ஒலிக்கும். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. இரட்டை கிளவி இரண்டிற் பிறந்திசியா பிரிந்திசியா என குறிப்பிடும் நூல் என்ன? இலக்கணத்தை பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அது மேக்சிமம் நன்னூலாக தான் இருக்கும். பொருந்தாததை எடுத்துழுதுக. அரசன் வந்தது திணைவலு. அரசன் வந்தது பாருங்கள், அரசன் அப்படிங்கிறது உயர்திணை குறிக்குது, வந்தது அப்படிங்கிறது அக்ரிணை குறிக்குது. ஸோ திணைவலு அப்படிங்கிறது இங்கே சரிதான். கபிலன் பேசினால், கபிலன் அப்படிங்கிறது ஆண்பால், பேசினால் அப்படிங்கிறது பெண்பால் குறிக்குது. ஸோ பால்வலு இங்கே சரிதான். குயில்கள் கூவியது, குயில்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா பன்மையில் வந்து வந்திருக்குது. அப்போ குயில்கள் கூவின அப்படின்னு வந்திருக்கணும். சரியா? அக்ரிணைகள் வந்து கூவினேன்னு தான் சொல்லணும். கூவியதுன்னா இங்கே வந்து ஒருமையை வந்து குறிக்கும். ஓகேவா? அப்போ இங்கே எண்வலு அப்படிங்கிறது கரெக்டு தான். அடுத்து கமலா சிரித்தாய், இது காலவலும் கொடுத்துருக்காங்க, கிடையாது. கமலா சிரித்தாய் அப்படிங்கிறது இங்கே வந்து காலவலு கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இங்கே இடவலு வந்து வரும். ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே சரியான விடை, பொருந்தாத ஒன்று.
அடுத்து பொருந்தாததை எழுதுக. 5 கிலோ எடுத்தல் அளவை ஆகுபெயர். 5 கிலோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ கொடு, 4 லிட்டர் குடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. 5 கிலோ, 5 கிலோ அப்படிங்கிறது எடுத்தல் அளவை கரெக்டு. 4 லிட்டர் முகத்தல் அளவை கரெக்டு. 3 மீட்டர் நீட்டல் அளவை கரெக்டு. இந்தியாவென்றது ஓமையாக பெயர் தப்பு. இந்தியாவென்றது அப்படிங்கிறது வேற, ஓமையாக பெயருங்கிறது வேற. ஓமைப்படுத்தி சொல்லலை, சரியா? அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. தொழில் பெயரை கண்டறிக. வா வா அப்படிங்கிறது வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை கொடுத்து தொழில் பெயர் இருக்காங்க. வருதல். அகர வரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. அகர வரிசை, சரியா? அகர வரிசை நல்லா வந்து பார்க்கணும். என்ன வரிசை கொடுத்துருக்காங்க? காணா வரிசை வந்து கொடுத்துருக்காங்கப்பா. காக்கா. அப்போ இந்த இது வராது, இந்த இது வராது. ஒன்று ஏவாக இருக்கணும், இல்லைன்னா பியாக இருக்கணும், சரியா? காக்கா, கீக்கி, குக்கு. இங்கே வந்து பாருங்கள், கூ ரெண்டாவது வந்திருக்கு. ஆனால் இங்கே வந்து கீ வந்திருக்கா? அப்போ இதுதான் வந்து வரும். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. ஓகேவா? இனிய நண்ப இலக்கண குறிப்பு தருக. இனிய நண்ப, இங்கே வந்து இனிய அப்படிங்கிறது யா ஆ வந்து முடியுது. குறிப்பு பெயரச்சம். இனிய அப்படிங்கிறது ஒரு பண்பை வந்து குறிக்கிறது, சரியா? அதனால் குறிப்பு பெயரச்சம். எதிரூன்றல் காஞ்சி எழில் காத்தல் நொச்சி. இதில் நொச்சி என்பது என்ன? புறத்திணைகள் 12 வந்து இந்த நொச்சி அப்படிங்கிறது வரும். நொச்சி அப்படின்னா மதில் காத்தல் அப்படிங்கிறது அர்த்தம். தமிழ் விடுதூதின் ஆசிரியர் யார்? தமிழ் விடுதூதுக்கு ஆசிரியர் கிடையாது, ஸோ அறியப்படவில்லை அப்படிங்கிறதான். ஐஞ்சிருங்காப்பியங்கள் எனும் வகைப்பாட்டில் இல்லாத நூல் என்ன? ஐஞ்சிருங்காப்பியங்களில் பாருங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் எது இல்லை அப்படின்னு கேட்டால் ஐம்பெருங்காப்பியங்களான இந்த குண்டலகேசி அப்படிங்கிறது வராது. இது ஐஞ்சிருங்காப்பியங்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் நாககுமார காவியம், நீலகேசி சூளாமணி அப்படிங்கிறது ஐஞ்சிருங்காப்பியங்கள். குண்டலகேசி அப்படிங்கிறது ஐம்பெருங்காப்பியங்கள். சொல்லை பொருளோடு பொறுத்துக. வனப்புன்னா என்ன? வனப்புன்னா அழகு. அடவி, அடவி அப்படின்னா என்னது? அடவினா காடு. வீறு, வீறு அப்படின்னா வலிமை. மதுரம் அப்படின்னா அழகு, சரியா? சாரி, அழகு இல்லை, இனிமை மாற்றி சொல்லிட்டேன். 2 4 1 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து பொறுத்துக. திரிகடுகம் ஆசிரியர் யார்? திரிகடுகத்துக்கு ஆசிரியர் நல்லாதனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். பழமொழி 400 முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். ஸோ 2 1 4 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் யார்? யார் அப்படின்னா பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொல்லி பாடியவர் பாரதிதாசன். இதுவே வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தன் வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பாடியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து பாரதியார். கல்லை சேர்த்து கட்டி கடலில் எறிந்தபோது கல்லினை தெப்பமாக கொண்டு கரையேறியவர் யார்? பாருங்கள், கல்லை வந்து அவரோட சேர்த்து கட்டி கடலில் எரிஞ்சிருவாங்களாம். அப்போ அந்த கல்லையே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தெப்பமாக ஒரு படகு மாதிரி வந்து வச்சுக்கிட்டு கரையேறி இருக்கார் ஒருத்தர். யார் அப்படின்னு கேட்டால் அப்பர். அப்பர் தான் இந்த மாதிரி கரையேறி இருக்கிறார். ரூபாயத் என்பதன் பொருள் என்ன? ரூபாயத் அப்படின்னா நான்கடி செய்யுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு என்ன? இது என்ன அப்படின்னு கேட்டால் உருஷியா அப்படிங்கிறது.
26 முதல் 32 வயது வரை உடைய பருவ மகளிர் எப்படி குறிப்பிடுறாங்க? ஆக்சுவலாக பெண்களை 7 பிரிவாக வந்து பிரிப்பாங்கப்பா. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? பேதை அப்படின்னா 5லேருந்து 7 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகளை, அந்த பெண் குழந்தைகளை பேதை அப்படின்னு சொல்லுவாங்க. பெதும்பை அப்படின்னா 8லேருந்து 11 வயசு வரைக்கும். மங்கை அப்படின்னா 12லேருந்து 13 வயசு வரைக்கும். மடந்தை அப்படின்னா 14லேருந்து 19 வயசு வரைக்கும். அறிவை அப்படின்னா 20லேருந்து 25 வயசு வரைக்கும். தெரிவை அப்படின்னா 26லேருந்து 32 வயசு வரைக்கும். இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டாங்க? 26லேருந்து 32. அப்போ என்னது தெரிவை அப்படிங்கிறது? லாஸ்ட்டாக பேரிளம்பெண் அப்படிங்கிறது 33லேருந்து 40 வயசு வரைக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரி 7 பிரிவாக வந்து பிரிப்பாங்க. பேதைனா 5லேருந்து 7 வயசு, பெதும்பைனா 8லேருந்து 11 வயசு, மங்கைனா 12 13 வயசு, மடந்தைனா 14லேருந்து 19 வயசு, அறிவைனா 20லேருந்து 25 வயசு, தெரிவைனா 26லேருந்து 32 வயசு, பேரிளம்பெண்ணா 33லேருந்து 40 வயசு. சரியா? மனப்பாடம் பண்ணிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே, இவ்வரியை பாடியவர் யார்? வைதோரை கூட வையாதே, ஒன்றை வஞ்சாலும் நீ வந்து வையாத, இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே, இந்த உலகமே பொய் சொன்னாலும் நீ பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பாடியிருக்கிறாரு. யார் அப்படின்னா கடுவெளி சித்தர். குமரகுருபரர் எந்த மொழிகளில் புலமை மிக்கவர்? குமரகுருபரர் எந்தெந்த மொழிகள் அப்படின்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. உயிரிறக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? யார் அப்படின்னா வள்ளலார். இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கோடுண்டன கேட்டது தெளிதல், இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டால் மணிமேகலை. ஒன்று கொலாம் எனும் திருப்பதிகம் பாடியவர் யார்? ஒன்று கொலாம் அப்படிங்கிற திருப்பதிகம் பாடியவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். சரியா? திருநாவுக்கரசர் தான் ஒன்று கொலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதிகம் பாடியிருப்பார். தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் என்ன? தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம், திருமூலர் இயற்றிய திருமந்திரம். உண்பது நாளி உடுப்பது இரண்டே எனும் புறநானூற்று பாடலின் ஆசிரியர் யார்? உண்பது நாளி உடுப்பவை இரண்டே யார் அப்படின்னா மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். உலகம் முழுவதையும் ஆழக் கருதுபவர் எதற்காக காத்திருக்க வேண்டும்? இங்கே வந்து டிஎன்பிஎஸ்சிலே ஆழி கருதுபவர்னு தான் கொடுத்துருப்பாங்க, ஆழ கருதுபவர்னு வரும். எதற்காக காத்திருக்கணும் அப்படின்னா காலம் வரும் வரைக்கும் காத்திருக்கணும். சீரா புராணத்தை இயற்றியவர் யார்? சீரா புராணத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா உமறு புலவர். அடுத்து பொறுத்துக, அதாவது இந்த சைடு பறவை கொடுத்துருக்காங்க, இந்த சைடு அதோட மரபு வந்து கொடுத்துருக்காங்க. காகம் என்ன பண்ணும்? காகம் வந்து கரையும். குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும். சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். குயில் என்ன பண்ணும்? கூவும். 2 3 4 1 அப்படிங்கிறது தான் சரியான விடை.
மூலன் எனும் இயற்பெயரை உடையவர் யார்? மூலன் அப்படிங்கிற இயற்பெயரை உடையவர் யார் அப்படின்னு கேட்டால் திருமூலர். ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமென்றால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் என கூறியவர் யார்? யார் அப்படின்னா தந்தை பெரியார். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் யார்? ச. அகத்தியலிங்கம். நவ்வி இச்சொல்லின் பொருளை எழுதுக. நவ்வி அப்படின்னா மான் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என கூறியவர் யார்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தப்படுவது என்ன? குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தப்படுற வாயு குளோரோ ஃப்ளோரோ கார்பன், CFC அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் யார்? யார் அப்படின்னா கால்டுவெல். தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. இக்கடித பகுதி யாருடையது? தமிழை பற்றி யார் கடிதம் எழுதியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் மூவா கடிதம் எழுதியிருப்பார். ஸோ மூவா. தேசியம் காத்த செம்மல் என திருவி கல்யாண சுந்தரனால் பாராட்டப்படுபவர் யார்? தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் முத்துராமலிங்க தேவர் சொல்லுவாங்க. ஸோ இது யார் சொல்கிறது அப்படின்னா திருவிக்கா தான் சொல்லுவாங்க. ஸோ முத்துராமலிங்கர் அப்படிங்கிறது ஆன்சர். காமராசரின் அரசியல் குரு யார்? காமராசரோட அரசியல் குரு சத்தியமூர்த்தி. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் என்ன? பாவிய கொத்து எழுதியிருக்கிறாரு, பள்ளிப்பறவையில் எழுதியிருக்கிறாரு, கொய்யாக்கனி எழுதியிருக்கிறாரு, அது போக கனிச்சாறு எழுதியிருப்பார், குறிஞ்சித்திட்டு இவர் வந்து எழுதலை. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர் யார்? யார் அப்படின்னா கெல்லட். ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதே தர்மம் என்று கூறியவர் யார்? ராணி மங்கம்மாள், ஓல்டு புக்கு. உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர், உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது ஒன்று உணர். அடுத்து பிளாப்ளான்னு வருது. ஸோ இதை சொன்னவர் யார்? இது சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் மு. வரதராசனார், மூவா. சாதுவன் வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? எந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்குது அப்படின்னா சாதுவன் எங்கே வராங்க அப்படின்னா மணிமேகலையில் வர்றாங்க. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. இந்த கூற்று அல்லது இந்த கவிதை பாடியவர் யார்? கவியரசு கண்ணதாசன். பொறுத்துக. இந்த சைடு வந்து கோயில், இந்த சைடு வந்து கடவுள் கொடுத்துருக்காங்க. திருவரங்கம், திருவரங்கம் என்னது? ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? திருவரங்கம் ஸ்ரீரங்கம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம் சிதம்பரம். திருமறைக்காடு, திருமறைக்காடு பொறுத்த வரைக்கும் வேதாரண்யம். அங்கயற்கண்ணி மீனாட்சி. 2 1 4 3 அப்படிங்கிறது சரியான விடை.
மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா 1981. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடம் வேண்டும் என்று பாடியவர் யார்? யார் அப்படின்னா பாரதிதாசன். மரக்கலத்தை குறிக்கும் 4 சொற்களை தேர்ந்தெடுக்க. மரக்கலத்தை குறிக்கிறது என்னென்ன அப்படின்னா களம், வங்கம், புனை, அம்பி. பிறமொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்களை எழுதுக. தமிழ் சொற்கள் எழுத சொல்லியிருக்காங்க. சரியா, பார்க்கலாமா? மீனாட்சி, மீனாட்சின்னா அங்கே இருக்கு, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதே தான் திரும்ப ரிப்பீட்டடாக கேட்டுருக்காங்க. சரியா, அதே தான் பட் வேறு மாதிரி வந்து கேட்டுருக்காங்க. அந்த மீனாட்சி மட்டும். ஒன்றாவது மதுரவசனி. மதுரவசனி அப்படின்னா தேன்மொழி பாவை அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரம்னாலே இனிமை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா, ஸோ இங்கே தேன்மொழி பாவை. கட்க நேத்ரி. கட்க நேத்ரி அப்படின்னா இங்கே என்ன வரும் அப்படின்னு கேட்டால் வால் நெடுங்கண்ணி. விசாலாட்சி. விசாலாட்சி அப்படின்னா நீள் நெடுங்கண்ணி. ஸோ 1 4 2 3 அப்படிங்கிறது தான் சரி. இங்கே ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரி. அடுத்து பிழையற்ற தொடரை எழுதுக. இது ஏற்கனவே நம்ம வந்து TNPSCயில் பார்த்துருக்கோம், கொஸ்டினில் பார்த்துருக்கோம். என்ன அப்படிங்கிற இங்கே எங்கே கரெக்டாக வருதுன்னா ஆப்ஷன் பி, ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். இங்கே வந்து பாருங்கள், இந்த ஒரு அப்படிங்கிற இந்த வார்த்தையும் இந்த ஓர் அப்படிங்கிற இந்த வார்த்தையும் எங்கே போடணும்னு இருக்குது. ஓர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அடுத்த எழுத்தோட முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் தான் ஓர் வந்து வரணும். இதுவே உயிர்மை எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு தான் வந்து போடணும். சரியா, இங்கே இந்த மாவட்டத்துக்கு முன்னால் வந்து ஓர்னு போடக்கூடாது, அது தப்பு. சரியா, மாகதம் எனப்படுவது என்ன? மாகதம்னா என்ன கவியை வந்து என்ன கவி வகையை சேர்ந்தது? என்ன கவி அப்படின்னா வித்தார கவி அப்படின்னு சொல்லுவாங்க மாகதம் அப்படிங்கிறது. ஒவ்வொரு கவி ஒரு 4 கவி வந்துருக்குப்பா. அதாவது மதுரகவி, சித்திரகவி, வித்தார கவி, ஆசுகவி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பேருன்னு சொல்லுவாங்க. இல்லை மாகதம் அப்படிங்கிறது வித்தார கவின்னு சொல்லுவாங்க. கௌடம் அப்படிங்கிறது மதுரகவி, பாஞ்சாலம் அப்படிங்கிறது சித்தார கவி, சாரி சித்திரகவி, வைதர்ப்பம் அப்படிங்கிறது ஆசுகவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, இது ஓல்டு புக் கண்டென்ட். அகத்திணையின் வகைகள் எத்தனை? அகத்திணை எத்தனை வகைப்படும்? அகத்திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னா 7 வகைப்படும். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்து கைக்கிளையும் பெருந்திணையும் சேர்த்துக்கணும். டோட்டலாக 7 வந்து வரும். கரணத்தேர் பிரித்தெழுதுக. கரணத்து கூட்டல் ஏர். மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. மாறியுள்ள சீரை என்ன பண்ணணும்? முறைப்படுத்தி எழுதணும். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை அப்படிங்கிறதான் இங்கே கரெக்டான விடை. திரும்ப மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. இங்கே வந்து என்ன வரும் அப்படின்னா குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் அப்படிங்கிறது. பகுபதத்தில் குறைந்த அளவு இருக்க வேண்டிய உறுப்புகள் என்ன? பகுபதம் என்னது? நம்ம படிச்சிருப்போம். அதாவது ஒவ்வொரு புக்லேயும் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க அந்த வார்த்தையை வந்து. பகுபதத்தில் கண்டிப்பாக எதாவது இருக்கும் அப்படின்னா பகுதி இருக்கும், விகுதி இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பகுதி விகுதி அப்படிங்கிறது. உருவேனில் இலக்கண குறிப்பு தருக. உருவேனில் அப்படிங்கிறது இங்கே என்ன எதை குறிக்க அப்படின்னா உரிச்சொட்டோட குறிக்குது. சரியா, உரிச்சொட்டோட பொறுத்த வரைக்கும் சாலை, உரு, தவ, நனி, கூர், களி இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா உரிச்சொட்டோட சொல்லுவாங்க.
இறை, செப்பு என்பன கீழ்கண்ட எந்த சொல்லுக்கு வழங்கும் வேறு பெயர்கள்? எந்த சொல்லுக்கு அப்படின்னா விடைக்கு வழங்கப்படுகின்ற வேறு பெயர்கள். கீழ்காணும் தொடரில் சரியான விடையை தேர்வு செய்க. இதில் எது சரியான விடை அப்படின்னா யானையின் கண்கள் சிறியன அப்படிங்கிறது தான் சரியான விடை. நம்ம வந்து கேட்கலாம், யானையின் கண் சிறியது அப்படிங்கிறது கரெக்டாக தான் சார் வருது, ஏன்னா யானையின் கண் ஒரு குறிப்பிட்டது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். சரியா? இங்கே வந்து யானையின் கண்ணா யானைக்கு 2 கண் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து கரெக்டாக வந்து வரும். யானையின் கண்கள் சிறியன அப்படிங்கிறது. ஓடையில் யானையும் யானை டேஷும் நின்றன. யானையோட குட்டி பேர் என்னன்னு கேட்குறாங்க. நம்ம வேகமாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா யானை குட்டி டக்குன்னு அடிச்சிருவோம், தப்பு. யானை கன்று அப்படிங்கிறது இங்கே வந்து கரெக்டு. சரியா? ரெஃப்ரிஜிரேட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ரெஃப்ரிஜிரேட்டர் அப்படின்னா குளிரூட்டும் பெட்டி. அடுத்து ஓமை விளக்கும் பொருளை கண்டறிந்து எழுதுக. அத்தி பூத்தது போல. அத்தி பூத்தது போல அப்படின்னா எப்பயாவது ஒரு தடவை நடக்கிற செயல். அத்தி எப்போ பூக்கும்? எப்பயாவது ஒரு தடவை பூக்கும். அப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிய செயல் அப்படிங்கிறது இங்கே வந்து கரெக்ட். உயிருள்ள உடம்பு போல. உயிருள்ள உடம்பு போல அப்படின்னா இங்கே வந்து ஒற்றுமையை வந்து குறைக்கும். சரியா? குறிக்கும். ஸோ ஒன்றாவது. ஆற்றில் கரைத்த புலி. புளியை போய் ஆற்றில் கரைத்தா என்ன ஆகும்? ஒன்று வேஸ்ட்டு. அந்த புளி வந்து நம்ம வீட்டில் தான் கரைக்கணும். வீட்டில் வந்து ஒரு டப்பாக்களை வச்சு கரைக்கணும். அப்படின்னா தான் அந்த புளி வந்து நம்மளுக்கு என்ன ஆகும்? யூஸ் ஆகும். ஆற்றுல போய் புளியை கரைச்சா அப்படின்னா வேஸ்ட்டாக தானே போகும். அப்போ பயன் இல்லை அப்படிங்கிறது. ஸோ ரெண்டாவது. இடி விழுந்த மரம் போல். மரத்தில் இடி விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்? நம்மளுக்கு அது வந்து ஒரு வேதனை தானே. ஸோ வேதனை. 4 1 2 3 அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை, ஆப்ஷன் சி அப்படிங்கிறது. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் இவ்வரிகள் இடம்பெற்ற நூலின் பெயர் என்ன? திருவாசகம். திருவாசகம் கொடுத்துருக்காங்க, டைப்பிங் மிஸ்டேக். திருவாசகம். கேளல் என்பதன் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கேளல் அப்படின்னா பன்றி அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து பொருத்தி விடை எழுதுக. திருஞான சம்பந்தர் அவங்களோட ஊர் கேட்குறாங்க. திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் பொறுத்த வரைக்கும் சீர்காழியை சேர்ந்தவர். திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் பொறுத்த வரைக்கும் திருவாமூர். அடுத்து சுந்தரர். சுந்தரர் பொறுத்த வரைக்கும் திருவெண்ணைநல்லூர். மாணிக்கவாசகர் திருவாதவூர். சரியா? 4 3 2 1 அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடை. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி, காலம் செப்பாது கண்டது மொழிமோ இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன? இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன அப்படின்னு கேட்டால் குறுந்தொகை. தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? எத்தனை காண்டங்களை உடையது அப்படின்னா 3 காண்டங்களை உடையது. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. மேதினா எருமை கரெக்டு, சந்தம்னா அழகு கரெக்டு, கோதில்னா குற்றம் இல்லாதன்னு வரும்பா. இங்கே வந்து பசுன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. அங்கனர் சிவன் கரெக்டு. சரியா? ஆப்ஷன் சி தான் பொருந்தாத இணை. பொருளிலிருந்து பொறுத்துக. நயனம். நயனம்னா என்ன? நயனம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கண்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்துன்னா நிலவு அப்படின்னு சொல்லி அர்த்தம். முறுவல் அப்படின்னா புன்னகை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அல் அப்படின்னா இருள். சரியா? ஸோ 3 4 2 1 அப்படிங்கிறது சரியான விடை.
நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? நற்றிணையை என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? தொகுப்பித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நற்றிணைக்கு தொகுத்தவர் கிடையாது, தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. உரிய பொருளை தேர்ந்தெடுக்க. புரிசை அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. புரிசை அப்படின்னா மதில். சரியா? மதில்னா என்னது? சுவர். ஓகே, சரியான பொருள். உருமு. உருமு அப்படின்னா இங்கே மேகத்தை, சாரி, உருமுன்னா மேகம் இல்லப்பா, என்ன அப்படின்னா இடியை குறிக்குது. உருமு அப்படின்னா இடி. கள்ள வேடம் புனையாதே பல கங்கையில் உன் கடம் நனையாதே. இதில் கடம் என்பதன் பொருள் என்ன? கடம் அப்படின்னா உடம்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் என்ன? குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் பார்க்கலாமா? பாருங்கள், கலித்தொகை அப்படிங்கிறது தொகுக்கப்பட்ட நூல், நற்றிணை அப்படிங்கிறது தொகுக்கப்பட்ட நூல், நந்தி கழகம் அப்படிங்கிறது இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு ஆசிரியர் பேர் தெரியாது. சரியா? ஸோ 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறது, 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறது குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல். இவர் மட்டும் இயற்றிருக்க மாட்டார். ஓகேவா? நிறைய பேர் இயற்றிருப்பாங்க. கோ இச்சொல்லின் உரிய பொருளை தருக. கோ அப்படின்னா என்னது? அரசன். திருஞான சம்பந்தருக்கு தொடர்பில்லாத தொடரை தேர்ந்தெடுக்க. பார்த்துடலாமா? திருஞான சம்பந்தர் ஞானப்பால் உண்டவர் திருஞான சம்பந்தர். ஸோ முதல் கூற்று சரி. உமையால் பொற்கிணத்தில் அளித்த ஞானப்பாலை உண்டார், கரெக்டு. சரியா? அடுத்து 220 தலங்கள் வழிபட்டார், கரெக்டு. திராவிட சிசு என்று ஆதிசங்கரால் குறிப்பிடப்பட்டார், கரெக்டு. அப்பூதியடிகளின் மூத்த மகளை உயிர் பெறச் செய்தார். ஆக்சுவலாக மகனேன்னு சொல்லிட்டு வர நினைக்கிறேன். சரி, ரைட்டு. அப்பூதியடியோட அந்த பையனை வந்து உயிர் பெறச் செய்தான்னு சொல்கிறாங்க, கிடையாது. அப்பூதியடியோட பையன் அல்லது மகளை வந்து உயிர் பெற செய்தவர் யார் அப்படின்னு கேட்டால் திருநாவுக்கரசர் வருவார். அவர் தான் வந்து உயிர் பெற செஞ்சிருப்பார். ஒன்றும் இல்லை, அப்பூதியடிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் வந்து இருப்பார். அவங்க வீட்டுக்கு திருநாவுக்கரசர் வந்து போயிடுவார், சாப்பிட்றதுக்காக போயிடுவார். அந்த டைமில் வந்து வாழை இலை அறுக்கிறதுக்காக மூத்த மகனோ மகளோ வந்து போவாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நாகம் வந்து தீண்டிவிடும். அதை பார்த்துட்டு பையன் வந்து இறந்து போவான். I think பையன் தான் நினைக்கிறேன். சரியா? இறந்து போவான். இறந்து போனதை பார்த்துட்டு அப்படியே மறைச்சிருவாங்க. யார் மறைக்கிறா? அப்பு வீட்டில் மறைச்சிருவார். ஐயோ நம்ம வந்து இதை சொல்லிட்டோம் அப்படின்னா அவர் சாப்பிடாம போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிருவாங்க. பாருங்கள் எப்படி வந்து இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். அது கதை, சரி சொல்கிறேன். சரியா? மறைச்சிருவாங்க. இதை எப்படியோ அவர் வந்து தெரிஞ்சுக்கிடுவார், திருநாவுக்கரசர் வந்து தெரிஞ்சுக்குவார். அதுக்கப்புறம் தான் ஒரு பாட்டு பாடி என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் அந்த உயிர் போன அந்த குழந்தைய வந்து உயிர் பெற செய்வார். சரியா? அது யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். ஓகேவா? இங்கே வந்து வராது. உமரப்புலவர் பாடிய முதுமொழி மாலை என்ற நூலில் உள்ள பாக்கள் எவ்வளவு? பாக்கள் எவ்வளோ அப்படின்னா 80 பாக்கள். சாலை இளந்திரையன் தமிழக அரசின் பாவேந்தர் விருது பெற்ற ஆண்டு என்ன? எந்த வருஷம் பாவேந்தர் விருது வாங்கினார்? 1991. நந்திக்கலம்பகம் யார் மீது பாடப்பட்டது? யார் மீது பாடப்பட்டது அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் மீது பாடப்பட்டது. 8 தொகை நூல்களுள் முதலாவதாக அமைந்த நூல். 8 தொகை நூலில் எது இருக்குது? நற்றிணை தான் இருக்குது. சரியா? சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் யார்? சடையப்ப வள்ளல் யார் அப்படின்னா கம்பர். அதனால தான் 1000 பாடல்களுக்கு ஒரு முறை என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா பாராட்டில் இருப்பார். யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல் கம்பனை போல் என்று இளங்கோவை பாராட்டியவர் யார்? பாரதியார். தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் தேசிய சமுதாய நாடகம் என்ன? கதரின் வெற்றி. இரட்டை காப்பியங்கள் என்பன என்ன? இரட்டை காப்பியங்கள் என்ன? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை பிள்ளை கை அருவா சொல்லியடிச்ச அருவா எப்பாடல் வகையை சேர்ந்தது? எந்த பாடல் வகையை சேர்ந்தது அப்படின்னா தொழிற்பாடல் வகையை சேர்ந்தது. அடுத்து சரியான விடை தேர்ந்தெடுக்க. அதாவது இந்த வார்த்தையை பார்த்தோன்னே போட்டுடலாம். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து. இது யார் வந்து எழுதின கடிதம் அப்படின்னா மூவா எழுதின கடிதம். சரியா? வட்டமேசை மாநாடு நடத்தப்பட்ட ஆண்டு அல்லது நடந்த ஆண்டு 1930. 1930 வட்டமேசை மாநாடு நடந்திருக்கும். சரியா? அம்பேத்கர் பாடத்தில் வரும், அதை வச்சு கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவி. தமிழர் புலம்பெயர காரணங்கள் என்ன? தமிழர் புலம்பெயர காரணங்கள் என்ன? ஒன்று வணிகம், இன்னொன்று வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது. முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு என்ன? எது அப்படின்னா குதிரை. பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் எத்தனை வகைப்படும்? எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். பெண் விடுதலை சிந்தனைகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது சொல்லியிருப்பார். ஒன்று அடிப்படை தேவைன்னு சொல்லியிருப்பார், இன்னொன்று அகற்றப்பட வேண்டியவை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ 2 வகைப்படும். அடுத்து பொறுத்துக. எட்வர்டு மைப்ரிட்ஸு. எட்வர்டு மைப்ரிட்ஸு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்படம் அப்படிங்கிறது எட்வர்டு மைப்ரிட்ஸு. எடிஷன் ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. ஈஸ்ட்மன் அப்படிங்கிறது படச்சுருள். பிரான்சிஸ் சென்கின்ஸ் அப்படிங்கிறது இயக்கப்படம். ஸோ 3 1 4 2 அப்படிங்கிறது சரியான விடை. பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு எப்போது? 1974 மே மாதம் 8ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா பணியமர்த்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் மட்டுமில்லாமல் டேஷ் டேஷ் ஆகிய நாடுகளில் குடியரசுத் தலைவர்களாகவும் தமிழர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். எந்த நாடு? எந்த நாடு அப்படின்னா சிங்கப்பூர், மொரீஷியஸ். சரியா? ஸோ 100 கேள்விகள் வந்து பார்த்துட்டோம். ஓகே, அடுத்த ஒரு தேர்வில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.